நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான செய்தி. நம்ம கோவை சர்வதேச விமான நிலையம் தற்சமயம் சித்ரா பக்கத்தில் வந்து இயங்கிட்டு இருக்கு. இது இன்னும் சில மாதங்களில் வந்து இடம் மாறப்போகுது. ஆமாங்க, சின்னியம்பாளையம் பகுதிக்கு கொண்டு வர போகிறாங்க. தற்சமயம் வந்து இந்த விமான நிலைய விரிவாக்கத்துக்காக அறுநூற்றி இருபத்தி ஏழு ஏக்கரா நிலத்தை கையகப்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கிலோமீட்டர் அளவுக்கு இந்த சுற்றுச்சுவர் கட்டும் பணி வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிறதா சர்வதேச விமான நிலையத்தோட பொறுப்பு இயக்குனர் சம்பத்குமார் பத்திரிகையாளரிடம் தெரிவிச்சுக்கிறாரு. இந்த மாத கடைசிக்குள்ளே இந்த சுற்றுச்சுவரெல்லாம் கட்டி முடிச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த விமான நிலையத்தோட கட்டடம் எழுபத்தஞ்சாயிரம் சதுர மீட்டர் நிலப்பரப்பில் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. தற்சமயம் வந்து பதினெட்டாயிரம் சதுர மீட்டர் தான் இந்த கட்டடம் இருக்குது. இதை விட நாலு மடங்கு பெருசாக கட்டுறதா விமான நிலைய இயக்குனர் சொல்லிக்கிறாரு. அதே மாதிரி நம்ம கோவை விமான நிலையத்தில் பதினான்கு விமானங்கள் நிறுத்தக்கூடிய அளவுக்கு வந்து இடத்த பெருசு பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் நடந்தால் சந்தோஷம்தான். அதுவும் சீக்கிரம் நடந்தால் கோவை மக்களுக்கு வந்து ஒரு விடிவு ஏற்படும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.